கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
என்னை கீழே போட்டால் நான் உடைந்து விடுவேன். நீங்கள் என்னை பார்த்து சிரித்தால் நானும் உங்களை பார்த்து சிரிப்பேன். நான் யார்? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விடுகதைக்கான ஆன்சர் நாளைக்கான ஸ்டோரியில் வரும். இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். கிராமத்தில் சிற்பி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் தத்ரூபமாக சிலைகளை வடிக்கிறதுல வல்லவராக இருந்தார். ஒரு நாள் ஒரு தேவதை மாதிரியே ஒரு சிற்பியை அவர் வடிவமைச்சுக்கிட்டு இருந்தார். அது பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு ரியலான தேவதை மாதிரி இருந்துச்சு. அவர் அதை வடிவமைச்சு முடித்த ஒரு நிமிஷத்தில் ஒரு மின்னல் மாதிரி ஒன்று வந்து அந்த தேவதை உண்மைக்குமே தோன்றுச்சு. அந்த சிற்பியை பார்த்து அந்த தேவதை கேட்டுச்சு, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சிற்பியை பார்த்து கேட்டுச்சு. அப்போ அந்த சிற்பி சொன்னார், நான் வல்லவனுக்கே வல்லவனாகணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொன்னார். உடனே அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே, இதுதான் உங்களோட ஆசையா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. அவர் இல்லை இல்லை, இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொன்ன உடனேயே, சரி 2 நாளுக்கு நீங்கள் யாரை வல்லவனுக்கு வல்லவன் நினைக்கிறீங்களோ அது மாதிரியே நீ மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை அந்த இடத்த விட்டு மறைஞ்சிச்சு. சிற்பி அது உண்மையா பொய்யா அப்படின்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தான். உண்மைக்குமே தேவதை நமக்கு வரம் கொடுத்துச்சா இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டே சிற்பத்தை செதுக்க ஆரம்பிச்சான். அப்போ வெயில் நேரம், சூரியன் வெயில அப்படியே கொளுத்திட்டு இருந்துச்சு. அவனுக்கு வேர்வை துளியா ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ அவன் மனசுல, இந்த சூரியன் எவ்வளவு பெரிய வல்லவன், இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கான், வெயிலோட தாக்கத்தினால எல்லாரையும் கொடுமைப்படுத்திட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல அந்த சிற்பி ஒரு சூரியனா மாறினாரு. சூரியனா மாறின அவரு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. அந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்த்தாரு. தன்னோட கதிர்களை அதிகமா வச்சு ஒவ்வொருத்தவங்களும் எப்படிலாம் வேதனைப்படுறாங்க சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப மேக கூட்டங்கள் சூழ்ந்து வந்துச்சு. அப்ப அந்த மேக கூட்டங்களுக்குள்ள தங்களோட கதிர்களை செலுத்த நினைச்ச அவரால் மேக கூட்டத்துக்குள்ள அதை அனுப்ப முடியல. அப்ப இந்த சூரியனை விட மேகங்கள் தான் வல்லமை மிக்கவர்களா, இவங்க தான் வல்லவர்கள் அப்படின்னு மனசுல நினைச்சாரு. உடனே அந்த மேகங்களா அந்த சிற்பி மாறினாரு. மேகங்களா மாறின சிற்பி ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்தாரு. அது எப்படிலாம் மிதக்குதுன்னு பார்த்தா ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாரு. அப்ப காத்து மேகங்களை தள்ளுறத உணர்ந்தாரு. இந்த காத்து சூரிய கதிர்களை உள்ள நுழைய வைக்காத இந்த மேகங்களை தள்ளுதே, அப்ப சூரியனை விட மேகத்தை விட இந்த காத்து தான் வல்லமை உள்ளது அப்படின்னு மனசுல நினைச்சாரு. உடனே அவர் காற்றா மாறினாரு. அவரு புயலாகவும் தென்றலாகவும் மாறி அந்த இடத்த வலம் வந்துட்டு இருந்தாரு. ரொம்ப சந்தோஷமானாரு. சுத்தி சுத்தி அந்த காத்தை அடிச்சு ரொம்பவும் சந்தோஷமா தன்னோட வாழ்க்கையை அப்படியே மூவ் பண்ணி போட்டு இருந்தாரு. 2 மணி நேரமா அவர் காற்றா தான் இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் அந்த காற்றா ஒரு மலையில போய் அடிச்சாரு. அந்த மலை அசையவே இல்லை. அவர் ரொம்ப ஊதி ஊதி பார்த்தாரு, புயல் காத்தை வர வச்சு பார்த்தாரு. அந்த மலையை அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப சூரியனை விட, அந்த மேகத்தை விட, காத்தை விட மழை தான் ரொம்ப வல்லமை உள்ளது அப்படின்னு நினைச்சாரு. உடனே அவரு மழையாவே மாறினாரு. அவர் ஒரு இடத்துல இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கும்போது அந்த வழியா ஒரு சிற்பி வந்தாரு. காற்றாலேயே தகர்க்க முடியாதத சிற்பி தன்னோட உளியையும் சுத்திகளையும் வச்சு தனக்கு இஷ்டப்பட்ட உருவத்தை வடிவமைக்க ஆரம்பிச்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த அவரு, இவ்வளோ பெரிய மலைய, காற்றால அசைக்க முடியாத மலைய ஒரு சிற்பி தனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுபடி உருவாக்குறாரே, அப்ப சிற்பி தான் வல்லவன் அப்படின்னு அவர் நினைச்ச உடனேயே அந்த வரம் அவர்கிட்ட இருந்தனால மறுபடியும் அவரோட சுய உருவமான சிற்பியாவே மாறினாரு. சிற்பியா மாறின அவரு என்னெல்லாம் நடந்துச்சோ அதை கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தாரு. சூரியன், மேகம், காற்று, மலை, சிற்பி அப்படின்னு யோசித்து பார்த்த அவருக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு, எல்லாரும் வல்லவர்கள் தான். அந்தந்த உருவத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வல்லமைகள் உண்டு. சிற்பியான நானும் வல்லவன் தான். சூரியன், சந்திரன், எல்லா மிருகங்களும் வல்லவர்கள் தான், அவங்க உங்களுக்கு உரியதுல அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப அந்த தேவதை அந்த இடத்துல தோன்றுச்சு. மறுபடியும் மறுபடியும் தோன்றின தேவதை சிரிச்சுக்கிட்டே, இதை உனக்கு புரிய வைக்க தான் இந்த வரத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய வெகுமதிகளையும் பரிசையும் அந்த சிற்பிக்கு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிச்சு. ஆமாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை நம்ம பயன்படுத்திக்கிறணும். உங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதில் வல்லவர்களாக மாறுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.